சிக்கலில் வேல் வாங்கிய சிங்கார வேலன் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்ய தனது ரத கஜ துரக பதாதியோடு இதோ ஜெயந்திநாதராக புறப்பட்டார். சீரலை பதியில் அனைவருக்கும் அருள் புரிந்தோம் என்று தீர்த்த பிரசாதம் இலை பன்னீர் திருநீர் பிரசாதம் கொடுத்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் புடை சூழ மேள துந்துபி வாத்தியங்கள் முழங்க தன் பக்தர்களின் துயர் தீர்த்து இடர் களைய வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் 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 என்ற கோஷம் விண்ணதிர வருகிறார். எச்சரிக்கை. தாராக தாரக சிங்கமுக சூராதி அவுணர்களை வீழ்த்த ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ குலோத்துங்க ராஜ பிரதாப ராஜ்ய பரிபால ஸ்ரீ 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 செந்தூர் சேத்திரபால மகாராஜ ஜெயந்திநாதர் வருகிறார். பரா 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 கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட முருகன்! அந்த முருகப்பெருமானுடைய கருணையை பெறுவதற்கு அவர் முன்பு நிற்பதற்கே நாம் பெரும் தவம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாத சூரன், அந்த சூரனை வீழ்த்தி முருகப்பெருமான் நமக்கு இன்றளவும் பாடத்தை புகட்டி நாமும் அவன் கழலடியை ஆணவமற்று பணிந்தோம் என்றால்தான் வாழ்க்கையில் நாமும் உயர்வு பெறலாம் என்பதை நமக்கு காட்டும் செயல் இதோ முருகனிடத்திலே இருந்து அந்த வேலானது புறப்படுகின்றது. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் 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 வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் சக்திவேல் சக்திவேல் ஞானவேல் சக்திவேல், வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்த சஷ்டி பிரியனுக்கு. இதோ முருகப்பெருமான் இரண்டாவது மலத்தை போக்குவதற்காக சிங்கமுகனை போர்க்களத்தில் எதிர்கொண்டு நிற்கின்றார். அவன் சிங்க முகத்தை உடையவன். இறைவனிடத்திலே வரம் வாங்குகிற போது ஆயிரம் தலை ஈராயிரம் கரங்கள் வேண்டும் என்று வரம் பெற்றான். அதுல என்ன சிறப்புன்னா, எத்தனை முறை பகைவர்கள் அதை அறுத்தாலும் அது மீண்டும் முளைக்க வேண்டும் என்கின்ற வரத்தையும் பெற்றார். முருகப்பெருமானை போர்க்களத்தில் முதன் முதலிலே சந்திக்கின்றான் சிங்கமுகன். அந்த சிங்கமுகனை பார்த்து முருகப்பெருமான் எதிர் நின்று சிரித்து நிற்கின்றார். சிரித்த முகத்தோடு இருக்கின்றான் சிங்கமுகாசூரன். இப்ப கூட பாருங்க, தலையாட்டும் போது சிங்கமுகன் சிரிச்சிட்டு தான் இருக்கிறான். கண்மமலத்தின் வெளிப்பாடு. கண்மம் என்றால் ஆசை. நமக்கும் மனசுக்குள்ள எத்தனை எத்தனை ஆசை, சின்ன சின்ன ஆசையில ஆரம்பிச்சு கோடி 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 ஆசைகள் வச்சிருக்கிறோம். அந்த ஆசைகளே நம்முடைய பிறவிக்கு காரணம். பிறவி நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த செந்திலம்பதிக்குத்தான் வர வேண்டும். வெற்றிவேல், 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 வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல். மாயையின் வெளிப்பாடான தாரகன் புறப்பட்டு விட்டான். யானை முகமுடையவன், நான் தான் உலகில் பெரியவன், என்னை விட பெரியவன் யாரும் இல்லை, என்னை அடக்க உலகில் ஒருவரும் இல்லை என்கின்ற மாயையினால் தான் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாயை மட்டும் நம்மளை விட்டு நீங்கிருச்சுன்னா நாம் எல்லோரும் ஞானம் பெற்றவர்களாக என்றைக்கோ அவன் கழலடியை பணிந்திருப்போம். அந்த மாயை அத்தனை சுலபமாக நீங்கி விடாது. முருகப்பெருமான் தான் சிவபெருமான் சொல்லி அனுப்பிய குழந்தை என்று தெரிந்தும் கூட தங்கள் மீதும் தங்கள் வரத்தின் மீதும் அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய நம்பிக்கை. எப்படியும் நாம் தாம் வாழ்க்கையில் வாழப்போகின்றோம். சின்னஞ்சிறு பாலகன் என்று முருகனின் உருவத்தை குறைவாக எடை போட்டு ஒரு குழந்தையாக முருகப்பெருமானை நினைத்து கொண்டு போர்க்களத்தில் புகுகின்றான் தாரகாசூரன். இந்த தாரகன் என்பது ஏதோ இங்கு நம் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு உருவம் மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் மனதிலே இருக்கின்ற மாயை.
அதனால் தான் நமக்கு வாழ்க்கையில பயப்படுற முகம் என்னைக்காவது வந்ததுன்னா கந்தனின் திருவடியை நினைச்சுக்கோன்னு நமக்கு கற்றுத்தந்தார் நக்கீரர். தன்னுடைய திருமுருகாற்றுப்படையிலே மிக அழகாக சொல்லுகிறார். அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலெனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா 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 என்று ஓதுவார் முன் அப்படின்னு நமக்கு சொல்றார். இவன் தன் முகத்தை அஞ்சுகின்ற முகம் என்று நினைத்து கொண்டு வருகின்றான். ஆனால் ஆறு முகத்தின் பெருமை அவனுக்கு தெரியாது. ஆணவத்தின் வெளிப்பாடான சூரபதுமன் ஆடி அடங்கி முருகப்பெருமான் முன் வந்து நின்றபோது தன்னுடைய அனைத்து விதமான செய்கைகளையும் இவன் அடக்கி விடுகிறானே என்று அவன் ஒருவனே பல வடிவங்களில் வருகிறான். இந்திரனாக, சந்திரனாக, வாயுவாக, வருணனாக, குபேரனாக அத்தனையும் முருகப்பெருமான் அழித்து விட்டார். கடைசியிலே அவன் இரும்பு எஃகு மாமரமாக மாறினான். அவன் அசைவதனால் அண்டங்கள் அசைகின்றது, உலகங்கள் நடுங்குகின்றது, தேவர்கள் அஞ்சி நடுங்கினார்கள். அந்த தேவர்களை காப்பாற்றும் பொருட்டு முருகப்பெருமான் அஞ்சாதீர்கள் தேவர்களே, நான் இருக்கிறேன் என்று அபயம் தந்தருளினார். திடீரென்ற அந்த கணப்பொழுதிலே சூரன் அனைத்தையும் இருளாக மாற்றிவிட்டான். அந்த இருளிலே தேவர்களை அழித்து விடலாம் என்கின்ற எண்ணத்திலே தேவர்கள் மீது அவன் பாய்ந்த போது அப்பாவி தேவர்கள் முருகா ஓலம், முருகா ஓலம், முருகா எங்களை காப்பாற்றி அருள வேண்டும் என்று கேட்டபோது முருகப்பெருமான் அந்த இருளின் மீது ஞான ஒளி வெள்ளமாகிய வேலாயுதத்தை ஏவினார். அந்த வேல் சென்று மாமரத்தை இரு கூறாக பிளந்தது. ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் மாறி முருகப்பெருமானுக்கு வாகனமாகவும் கொடியாகவும் மாறியது. அதன் வெளிப்பாட்டைத்தான் இன்றைக்கும் நாம் இந்த சூரசம்ஹார நிகழ்வாக கண்டு வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு நேரம் இந்த ஆணவம் ஆட்டம் பிடிக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மனித உயிர்கள் ஒவ்வொன்றும் ஓய்வு பெற வேண்டும் என்பதுதான் இறைவனுக்கு எண்ணம். தான் பெற்ற குழந்தைகள் எல்லா குழந்தையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு தாயின் எண்ணம். இறைவன் நமக்கு தாயானவன், இறைவன் நமக்கு தந்தையும் ஆனவன், இறைவன் நமக்கு குருவும் ஆனவன். எல்லாமாய் இருக்கின்ற முருகப்பெருமான் நம் அனைவரின் உள்ளத்தில் இருக்கின்ற ஆணவம் கண்மம் மாயையை அழித்து சூராதி அவுணர்களை வீழ்த்தியது போல் நம்முடைய பகையையும் நீக்கி அகப்பகை புறப்பகை என்று சொல்லக்கூடிய அனைத்து பகைகளையும் நீக்குவார். ஆர்ப்பரிக்கின்ற கடல் வெள்ளம் சிறிதென தோன்றும் அளவுக்கு மனித வெள்ளம் இங்கு வந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் முருகனிடம் பெற்ற கருணையின் அவனுக்கு காட்ட வேண்டிய நன்றியின் வெளிப்பாடு. ஒளி வெள்ளமான முருகப்பெருமானுடைய வேல் புறப்பட தயாராகி கொண்டிருக்கின்றது. என்றைக்கும் ஞானத்தை வழங்கக்கூடிய அந்த வேல் நம் எல்லோருக்கும் எல்லா விதமான நலன்களையும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வையும் தந்தருள வேண்டுமாய் நாம் கந்தக் கடவுளினுடைய கழலடியை பணிகின்ற நேரம். இந்த நேரத்திற்குத்தான் நாம் காத்து கொண்டிருந்தோம். ஆறு நாட்களின் தவம் நிறைவேறுகின்ற நேரம். எல்லோருடைய பிரார்த்தனையும் ஒருமித்த கருத்தோடு முருகனின் திருவடியில் வையுங்கள். முருகப்பெருமான் நம் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் அருள இதோ சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். முருகனிடத்தில் இருந்து புறப்பட்டு வருகிற ஆயுதங்களுக்கு வேண்டுமானால் அவன் பதில் சொல்லலாம். ஆனால் சக்தி வேலாயுதத்திற்கு அவனால் பதில் சொல்ல இயலாது என்பதனால் தான் முருகப்பெருமான் அந்த வெற்றி வேலை, சக்தி வேலை சூரனுக்கு என்று தயார் செய்து சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக கடற்கரையிலே பக்த வெள்ளத்திலே நீந்தி அந்த தேவர்களை காத்தது போல் இன்று நம்மையும் காப்பாற்றுவதற்காக இதோ முருகப்பெருமான் இந்த ஆண்டு சூர சம்ஹாரத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட முருகன்! அந்த முருகப்பெருமானுடைய கருணையை பெறுவதற்கு அவர் முன்பு நிற்பதற்கே நாம் பெரும் தவம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாத சூரன், அந்த சூரனை வீழ்த்தி முருகப்பெருமான் நமக்கு இன்றளவும் பாடத்தை புகட்டி நாமும் அவன் கழலடியை ஆணவமற்று பணிந்தோம் என்றால்தான் வாழ்க்கையில் நாமும் உயர்வு பெறலாம் என்பதை நமக்கு காட்டும் செயல் இதோ முருகனிடத்திலே இருந்து அந்த வேலானது புறப்படுகின்றது. வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், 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 சக்திவேல், சக்திவேல், ஞானவேல், சக்திவேல், வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு,
வீரவேல், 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 ஞானவேல், ஞானவேல், சக்திவேல், ஞானவேல், அரோகரா, அரஹரோஹரா, அரஹரோஹரா,
கந்த சஷ்டி பிரியனுக்கு.
அரோகரா.